Madurai மாவட்டம் வில்லாபுரம் பகுதியைச் சேர்ந்த பள்ளி கல்லூரி மாணவர்கள் சிறு வயது முதல் Jallikkattu காளைகள் வளர்ப்பதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். Madurai வில்லாபுரம் அவனியாபுரம் பகுதியைச் சேர்ந்த பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் Jallikkattu காளைகள் மீது அதிக ஆர்வம் கொண்டு வருகின்றனர். இதன் காரணமாக அவர்கள் சிறு வயது முதலே மிகவும் அழகாக கம்பீர காளைகளை வளர்த்து வருகின்றனர். பள்ளி செல்வதற்கு முன்பாக காளைகளுக்கு குளிப்பாட்டி உணவு அளித்து பராமரித்து செல்கின்றனர். காளைகளுக்கு உணவு அளிப்பதற்கு மட்டும் வாரந்தோறும் ஐந்தாயிரம் ரூபாய் செலவு செய்வதாக அவர்கள் கூறினர். வருவாய் ஈட்டுவதற்காக Jallikkattu காளைகளை வளர்க்கவில்லை என்றும் மஞ்சு விரட்டின் போது வெற்றி பெற்று வருவது சிறப்பானது என்றும் தெரிவிக்கின்றனர்.
எங்கள் அப்பா, நாங்கள், எங்களுக்கு அடுத்து எங்கள் பிள்ளைகளும் வளரணுன்ற அளவுக்கு நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம். நாங்கள் வந்து may should be Aishwarya candidate. நாங்கள் எல்லா பேருமே படிச்சிருக்கோம், ஏகப்பட்ட பேர் இருக்கோம். வந்து கவர்மெண்ட்டில் இருக்கவங்களும் வந்து இந்த இதில் வந்து போலீஸ் துறையிலையும் சரி எல்லா துறையிலையும் சரி இருக்கவங்களும் வந்து தன்னுடைய திறமைகளை வந்து உங்களுக்கு வந்து அவங்க இதில் வந்து காட்டி.